அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சந்திரமௌலி, காஞ்சிபுரத்திலிருந்து. நம்ம தொடர்ந்து ஜோதிட ரீதியான ஆலோசனைகளும் ஜோதிட ரீதியான சந்தேகங்களும் அடிக்கடி பார்த்துட்டே வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் வக்ர கிரகங்கள். வக்ர கிரகங்கள்னா என்னன்னா, ஒரு கிரகம் பின்னோக்கி செல்றது மாதிரியான மாயத்தை காண்பிக்கிறது. அது எப்படிங்க பின்னோக்கி செல்லும்னா, பூமியை சூரியனை சுத்தி நீள்வட்ட பாதையில எல்லா கிரகங்களும் சுத்துதுன்னு சொல்றோம். அதே மாதிரி பூமியும் தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனை நீள்வட்ட பாதையில சுத்துதுன்னு சொல்றோம். அப்போ ஒரு நீள்வட்ட பாதையில சுத்தும் போது ஒரு கிரகம் வேகமா போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு கிரகம் டக்குன்னு வளையும் போது அதனுடைய பாதையில இருந்து விலகி போற மாதிரி ஒரு மாய தோற்றத்தை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு கார்லயோ பஸ்லயோ இல்ல ஏதோ ஒரு வண்டியில போயிட்டு இருக்கோம். பக்கத்துல ஒரு டேர்னிங் வருது அப்படின்னும் போது அந்த டேர்னிங்ல ஒரு வண்டி அந்த பக்கமா திரும்புதுன்னும் போது அந்த கிரகம் நமக்கு வண்டியில போயிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்க்கும்போது என்ன தெரியும்னா, அது டக்குன்னு ரிவர்ஸ்ல போன மாதிரி ஒரு மாய தோற்றத்தை கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு மாய தோற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரக சம்பந்தப்பட்ட விஷயம்தான் வக்ர கிரகம். சூரியன் சந்திரன் இயற்கையாகவே வக்ரங்கள் கிடையாது. ராகு கேது எப்பயுமே வக்ரமா இருக்கக்கூடியது. மற்ற ஐந்து கிரகங்களும் வக்ரகதியில செல்றதை நம்ம பார்க்க முடியும். இப்போ குரு வக்ரகதியில இருக்காரு, சனி வக்ரகதியில இருக்காரு. இப்போ கோச்சார ரீதியா இந்த குருவும் சனியும் வக்ரகதியில இருக்க நேரத்துல இந்த குருவும் சனி எந்த கிரகங்கள் எல்லாம் பார்க்குதோ அந்த காரியங்கள் எல்லாமே தாமதப்படும். அவங்க எந்த பாதக பாவகங்களை பார்க்குறாங்களோ அந்த காரியங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க தாமதப்படும். வக்ர கிரகங்கள் ரொம்ப வலிமையா செயல்படும் சொல்லுவோம். அப்போ ஒரு விஷயத்த வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணும். அது நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ அந்த விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணும். அது சுபத்துவமான கோள்களை பார்க்கும்போது சுபகாரியங்கள் அத்தனையும் அப்படியே வந்து தாமதப்படுறதை நீங்க பார்க்க முடியும். எந்த அளவுக்கு உங்களுடைய சுப கிரகங்களை வக்ர கிரகங்கள் பார்வை செய்தோ அந்த அளவுக்கு உங்களுக்கான சுப பலன்கள் ரொம்ப தாமதப்பட்டுக்கிட்டே வரும். ரொம்ப ஸ்ட்ராங்கா அது வந்து நடக்கும். உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தருக்கு குரு வக்ரமா இருக்குன்னு வச்சுப்போமே, அவர் ஒரு விஷயத்த கத்துக்கிறாரு அப்படின்னா அவர் கத்துக்கிட்ட அந்த விஷயத்த உங்க மேல திணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவார். குரு யாருக்கெல்லாம் வக்ரமா இருக்கோ அவர் ஒரு ஒரு ராணுவ அதிகாரியா இருக்காரு, இல்ல ஏதோ ஒரு ஆன்மீக விஷயம் ஏதோ ஒண்ணு கத்துக்கிறாருன்னு வச்சுப்போமே, யோகா கத்துக்கிறாரு இல்ல எக்ஸசைஸ் கத்துக்கிறாருன்னா குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் போட்டு தொந்தரவு பண்ணுவார். நான் இந்த விஷயத்த கத்துக்கிட்டேன், இது நல்லது, இதை நீ பண்ணு அப்படின்னு. குரு ஏற்கனவே சுபமான கிரகம், அது வக்ரமா இருக்கும்போது அது நல்ல விஷயம் தான் சொல்லும், ஆனா திணிச்சு சொல்லும். உங்களுடைய நேரம், உங்களுடைய சூழ்நிலை, உங்களுக்கு அது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, அதை பத்தி எதுவுமே வந்து அவங்களுக்கு வருத்தமே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த காரியத்தை திணிச்சே ஆகணும். குரு ஒரு விஷயத்த வந்து வளைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார். வளைக்கிறதுன்னா ஒரு வக்ர கிரகம் ஏற்கனவே உங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் உடைச்சி அந்த ரூல்ஸை வந்து மாத்தணும்னு ரொம்ப ட்ரை பண்ணும். உங்ககிட்ட இருக்கிற எல்லா விஷயத்தையும் மாத்தணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு செவ்வாய் வக்ரமா இருக்குன்னா அவர் எப்பயும் துடிப்போடையே இருப்பாரு, ரொம்ப ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டே இருப்பார். இவங்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப ஈடுபாடா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்காத விஷயங்களே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ மாபெரும் வெற்றிகளை அவங்களால குவிக்க முடியும்.
ஒருத்தருக்கு சனி வக்ரமா இருக்காருன்னு வச்சுப்போமே, அவர் சோம்பேறித்தனத்துடைய உச்சத்துல இருப்பார். ஒரு வேலை செய்யற மாதிரியான ஒரு பாவலா காமிச்சிட்டே இருப்பாரு. ஆனா வந்து கிடைக்கிற பேரும் புகழும் அவருக்கு தான் கிடைக்கணும்னு ஆசைப்படுவார். இந்த மாதிரியான நபர்களை நீங்க வந்து உங்களுடைய ஆபீஸ்லயோ உங்களை சுத்தி நடக்கிற நிறைய விஷயத்துல நீங்க வந்து கவனிச்சு பார்க்க முடியும். அப்படிப்பட்ட நபர்களை நீங்க தினசரி வாழ்க்கையில பார்க்கலாம். அதே மாதிரி ஒருத்தருக்கு புதன் வக்ரமா இருக்குன்னு வச்சுப்போமே, அவர் வித்தியாசமான முறையில வந்து தன்னுடைய அறிவை வந்து பெ-, பெருக்கிட்டே போவாரு. ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள்லாம் அவருக்கு தெரிஞ்சுக்கணுன்ற ஆசை அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு ஒருத்தர் டாக்டருக்கு படிச்சுட்டு ஜோசியத்துல வராருன்னு வச்சுப்போம், இல்ல இன்ஜினியருக்கு படிச்சுட்டு ஜோசியத்துல வராருன்னு வச்சுப்போம். அவர் ஜோதிடத்துல எப்படி இன்ஜினியரிங்கான விஷயத்தெல்லாம் அப்ளை பண்ணி பாக்குறது அப்படின்னு ஒரு முயற்சி செஞ்சு பார்ப்பாரு. நான் இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்க இதை நிறைய விஷயத்துல வந்து இந்த மாதிரியான நபர்களை பார்க்கலாம். ஏற்கனவே அவங்க படிச்சிருக்கிற விஷயத்துல ரொம்ப தீவிரமா வேற ஒரு விஷயத்துல படிச்சிருப்பாங்க. ஆனா அவங்க பண்ணிட்டு இருக்கிற விஷயம் அதற்கு நேர் எதிர் மாறா இருக்கும். அதுக்கும் படிச்சதுக்கும் செய்யற விஷயத்துக்கும் சம்பந்தமே இருக்காது, இல்ல செய்யற தொழிலுக்கும் வருமானத்துக்கும் சம்பந்தமே இருக்காது. அவங்க படிக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து வித்தியாசமான அனுபவத்தை திரும்ப திரும்ப வந்து கத்துக்கணும்னு முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப நுணுக்கமான அறிவு இருந்துட்டே இருக்குன்னே சொல்லலாம். இந்த மாதிரி சுக்கிரன் வக்ரமா இருக்குன்னு வச்சுக்கோமே, சுக்கிரன் வக்ரமா இருக்கிறவங்க தன்னுடைய லக்ரு லக்ஸரியான ஸ்டேட்டஸ் வந்து வித்தியாசமான முறையில அமைச்சுக்கணும்னு ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. தன்னுடைய அழகுக்கு முத்தி முக்கியத்துவம் கொடுக்கறது தான் சுக்கிரனுடைய செயல்பாடு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, சாமியே பயந்து போற அளவுக்கு பெரிய பெரிய நாமம், பெரிய பெரிய பட்டை போட்டு அது மேல நாமத்தை போட்டு அது மேல பெரிய பொட்டு வச்சு சாமியா அங்கிருந்து எழுந்து ஓடுற அளவுக்கு வந்து வித்தியாசமான முறையில தன்னை ரெடி பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு மத்தவங்களை பத்தி கவலை கிடையாது. அவங்க வித்தியாசமான முறையில அவங்கள அழகுபடுத்திக்கணும். மத்தவங்களோட கண்ணு கூசுற அளவுக்கு அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய ட்ரெஸ், அவங்களுடைய ட்ரெஸ்ஸோட கலர் எல்லாம் மத்தவங்க கண்ணு கூசுற அளவுக்கு இருக்கும். இயற்கையாவே வந்து சுக்கிரன் வந்து இயற்கைக்கு மாறான கிரகம். இதுல சுக்கிரன் வக்ரமா இருக்கிறவங்க அவங்களுடைய எல்லா ஆசைகளையுமே வந்து இயற்கைக்கு மாறா வந்து ஆசைப்பட்டுட்டே இருப்பாங்க. வித்தியாசமான முறையில வந்து ட்ரை பண்ணணும்னு முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய ஆசைக்கு எல்லையே இல்லை. அவங்க எல்லாத்தையுமே வந்து நல்ல விஷயமா தான் யோசிப்பாங்க. அதாவது அவங்களுக்கு நல்லதுன்னு யோசிப்பாங்க. இப்போ நான் இதுல சொல்றதுலயே புரிஞ்சிருக்கும், யாருக்கெல்லாம் வந்து லக்னத்திலேயோ லக்னத்து லக்னாதிபதியோட சம்பந்தப்பட்டு வக்ர கிரகங்கள் இருக்கோ அவங்க எல்லாரும் மற்றவங்களை வதைக்கக்கூடியவங்களா, மற்றவங்களுடைய நேரமோ சூழ்நிலையோ அவங்களுக்கு அதை பத்தி துளி கூட கவலை இல்லாம மற்றவங்களை இவங்களுக்கு தகுந்த மாதிரி வளைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. அதை தொடர்ந்து பண்ணிட்டே இருப்பாங்க. அது குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய வேலை பார்க்குற இடத்துல இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய வேலை ஆட்கள், நீங்க யாரை வேணாலும் பார்க்கலாம். இவங்கெல்லாம் வந்து இயற்கைக்கு மாறா தன்னை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்கும் தன்னால தான் எல்லா விஷயமும் நடந்ததுன்னு காமிச்சிக்கிறதுக்கும் முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. இது லக்னாதிபதி லக்னத்தோட சேர்ந்த கிரகங்கள் மட்டும்தான் இல்லை, இயற்கையே ஒருத்தருக்கு லக்னத்திலேயே ராகு கேது இருந்தாலும் சரி, லக்னாதிபதியோட ராகு கேது சம்பந்தப்பட்டாலும் சரி, இவங்க எல்லாருமே இந்த மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்த விஷயத்தை எப்படி நமக்கு பாசிட்டிவா மாத்திக்கிறது அப்படின்னா, நம்மளுடைய செயல்பாடுகளையும் அறிவையும் நமக்கு தேவையான விஷயத்துல நம்ம பெருக்கிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். உதாரணத்துக்கு உங்ககிட்ட இருக்கிற ஸ்கில்லை உங்களுக்கு சாதகமா நீங்க வந்து மாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். ஏதாவது அது நல்ல விஷயத்துல பயன்படுத்தணும். அது யோகாவோ இல்லை நுட்பமான கலைகள்லையோ இல்லை நுட்பமான ஸ்போர்ட்ஸ்லயோ உங்களுடைய வலிமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்க ஜாதக ரீதியா அது எத்தனாம் பாவத்துல இருக்கு, நீங்க அதை எப்படி செயல்படுத்துறீங்க, உங்களுக்கு அது எந்த வகையில தொந்தரவு கொடுக்குதுன்றத நீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி அதை நல்ல விதத்துல பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருத்தருக்கு குரு வக்ரமா இருக்குன்னு வச்சுக்கோமே, அவங்களோட தப்புக்களை வந்து வெளியில கண்டுபிடிக்கவே முடியாது, அவரா சொன்னா மட்டும்தான் உண்டு. அப்ப இதை எப்படி நல்ல விதத்துல பயன்படுத்தணும் அப்படின்னு அவர் பார்க்கணும். அதை நேர் வழியில தான் பணம் சம்பாதிக்கணும்ன்றத மனசால வந்து முடிவு பண்ணிக்கணும். குரு நேர் வழியில பணம் சம்பாதிக்கிறத முயற்சி பண்ண விடாது. எந்த வழியில வேணாலும் பணத்தை சம்பாரிச்சுக்கலாம், அது எப்படி வேணாலும் இருக்கட்டும், மற்றவங்களோட கஷ்டம் எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப சுருக்கமான ஒரு வழியில வந்து பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாத்திக்கிட்டு அதை எப்படி சரி பண்ணிக்க முடியும்? இப்போ ரொம்ப நுட்பமான விஷயங்கள்லாம் குரு வக்ரமா இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒருத்தரோட குறைய வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ இந்த குறை கண்டுபிடிக்கிற விஷயம்லாம் எந்த இடத்துலலாம் உதவி பண்ணும், அது ஒரு சிவில் ரிலேட்டடா எந்த விஷயத்துல ஹெல்ப் பண்ணும், உங்களுடைய அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடா எந்த விஷயத்தெல்லாம் உதவி பண்ணும், இதை நம்ம எப்படி நமக்கு சாதகமா பயன்படுத்திக்க முடியும், இது எப்படி ஹேக்கிங்லேயே ரொம்ப எத்திக்கல் ஹேக்கிங்லாம் இருக்கு. இப்போ ஒரு கணக்குலேயே வந்து ரொம்ப குறைய கண்டுபிடிக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ சிஏ ஆடிட்டர் இந்த மாதிரிலாம் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரியான இடத்துல நம்ம எப்படி அவங்கள உட்கார வைக்கிறது? இப்போ ஒரு அக்கௌண்ட் சம்பந்தமான விஷயத்துல புதன் வக்கரமா இருக்கிறவங்களையோ இல்லை குரு வக்கரமா இருக்கிறவங்களையோ ஒப்படைச்சிங்கன்னா அவங்க கண்ணுக்கு அதுல இருக்கிற குறைய மட்டும்தான் டக்குன்னு தெரியும். ஸோ அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போது அந்த மாதிரியான விஷயங்கள்ல எப்படி பிஸ்னஸ் ரீதியாக அவங்கள பயன்படுத்திக்கிறது, இல்லை உங்களுக்கு நீங்களே எப்படி பயன்படுத்திக்க முடியுன்றது உங்கள் ஜோதிட ரீதியாக உங்களுடைய ஜாதக ரீதியாக எப்படி இருக்குது, அந்த பாவங்கள் உங்களுக்கு எப்படி வேலை செய்யுதுன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான விஷயத்துல நல்ல விஷயத்துமா பயன்படுத்திக்க முடியும். இந்த மாதிரி வக்ரகிரகங்களுடைய பலன்களை நம்ம நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம். அதுக்கு வந்து கால அளவே கிடையாது. அவ்வளோ விஷயங்கள் அவ்வளோ சூட்சமங்கள் சொல்லிக்கிட்டே. உங்க ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் வக்ரமா இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பத்தின விஷயங்கள் உங்களுக்கு சுவாரஸ்யமா இருந்ததுன்னா இதை மற்றவங்களுக்கும் பகிருங்க. நான் உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். அதுவரை ஜோதிடர் சந்திரமௌலி, காஞ்சிபுரத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.